Vijay வந்துட்டு கண்டிப்பாக குமரனுக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து குமரன் கடைக்கு போனதுக்கப்புறம் குமரன் வந்து Vijay பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ப்ரோ நீங்கள் எங்கே ப்ரோ இங்கே வந்திருக்கீங்க? உங்களை வந்து போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்கல்ல. குமரன் எனக்கு எல்லாமே தெரியும். நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா உன்னை வந்து பசுபதி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு Kaveri என்கிட்ட சொன்னா, அதனால சரி உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் நான் கடைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த அளவுக்கு அடிச்சு நொறுக்கி இருக்கான் அப்படின்ட்டு. நான் வந்து பசுபதியை தேடிட்டு வீட்டுக்கு போனேன். அங்க வந்து ஆளவே காணோம். அப்படின்னா அவனும் இங்க கூட சேர்ந்து வந்து அடிச்சிருப்பானோ அப்படின்ற மாதிரி Vijay க்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஆனா குமரன் இருந்துகிட்டு எனக்கே வந்து பக்கத்துல இருக்க கடையில ஒரு ஆள் தான் சொன்னாங்க. இந்த 7 பேர் யாருங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல Vijay. நானுமே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் இருக்கேன். ஏன்னா இது இப்படியே விட்டோம்னா சண்டை இன்னும் பெருசா போகும் போல. நிவின் வந்து Vijay கிட்ட போயிட்டு நீங்க வந்து சேஃப்டியா ஒரு இடத்துல இருக்கலாம்ல, இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்குவோம், அதான் அண்ணா கூட நான் இருக்கிறேன்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு இல்ல எனக்கு மனசு கேட்கவே இல்லை, சரி அதான் குமரனை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு நான் இங்க வந்தேன். அந்த டைம்ல Kaveri வந்து Vijay க்கு ஃபோன் பண்றாங்க. எங்க நீங்க எங்க இருக்கீங்க? அந்த வீட்டுல தலைமறைவா தானே இருக்கிறாங்க, போலீஸ் வந்து உங்களை தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இதை கேட்டோன்னே பயங்கர அதிர்ச்சி. இல்லையே Kaveri, நான் இங்க குமரன் அண்ணாவை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு கடை வரைக்கும் வந்தேன். ஆனா கடை ஃபுல்லா நொறுக்கி வச்சிருக்கிறானுங்க, எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நியூஸே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு ஆமாங்க எனக்கு வந்து நிவின் சொன்னாங்க. அப்புறம் ஏன் Kaveri என்கிட்ட உண்மையெல்லாம் மறைச்ச அப்படின்னு சொன்ன உடனே Kaveri இருந்துகிட்டு நான் அந்த பசுபதி விஷயம் சொன்ன உடனே நீங்க அங்க இல்லாம பசுபதி வீட்டுக்கு வந்துட்டு என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வந்தீங்கல்ல. நான் வந்து இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னா நீங்க வந்து கம்முன்னு இருக்க மாட்டீங்க. நான் குமரன் மாமாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடை வரைக்கும் வருவீங்க. அப்புறம் போலீஸ் கண்ணில் மாட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தாங்க நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஏ Kaveri எல்லாமே இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு வேலை ஒன்று கொடுத்தனே அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. Kaveri இருந்துகிட்டு அப்படி என்ன வேலை கொடுத்தீங்க? இப்பதான் ஞாபகமே வருது, அந்த ஆபீஸ்ல வேலை சொன்னீங்களே அந்த வேலையா? சாரிங்க, குமரன் மாமா வந்து பசுபதி விஷயம் என்கிட்ட சொல்லும் போது அந்த வேலையே நான் மறந்துட்டேங்க. தோ இப்ப கிளம்பி நான் ஆபீஸ்க்கு போறேன். Vijay இருந்துகிட்டு Kaveri நான் சொன்ன வேலையெல்லாம் நீ கரெக்டா முடிச்சிரு Kaveri, இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய வேலை வந்து சேர்ந்துரும், அப்புறம் என்னால் மட்டும் தனியாக செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே Kaveri இருந்துகிட்டு நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நான் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு அம்மா எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதா இருந்துகிட்டு அப்படி என்னடி உனக்கு வேலை, எப்போ பார்த்தாலும் நீ வெளியில கிளம்பி போயிட்டே தான் இருக்க, ஆனால் நீ என்ன பண்றேன்னு இன்ன வரைக்கும் தெரியல.
நான் தான் வந்து அப்பளம் பிஸ்னஸ்க்கு தேவையான மெட்டீரியல்லாம் ஆர்டர் கொடுத்துருந்தேன்ல, அது வந்துருச்சாமா, நான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. Kaveri வந்து போகிற வழியில மனசுக்குள்ளேயே, ச்சே அம்மா கிட்ட நம்ம எவ்வளோ பொய் சொல்லியிருக்கிறோம், எல்லா நல்ல விஷயத்துக்காக தான் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது, நம்ம ஏன் அம்மா கிட்ட இவ்வளோ பொய் பேசுகிறோம் அப்படின்ட்டு. Kaveri ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த சிவில் ஒர்க் என்னாச்சு, நல்லபடியாக போயிட்டுருக்கா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு அப்போ வாங்க நம்ம சைட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. காவேரியும் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபும் ரெண்டு பேருமே கிளம்பி அந்த சிவில் ஒர்க் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா இந்த வழி எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமே, யார் வீடோ இங்கே இருக்குமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துக்கிட்டு, இப்பதான் ஞாபகம் வருது, அந்த பசுபதியோட வீடு இங்கே தான் இருக்கு, அப்ப இதுக்கு பக்கத்துல தான் இந்த சிவில் ஒர்க்கும் போயிட்டு இருக்கா, அப்ப நம்ம என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. Kaveri அந்த பக்கமா போயிட்டு இருக்கும்போது பசுபதி வீட்டுக்கும் பக்கத்துல இருக்கிற வீட்டுல வந்து சிசிடிவி கேமரா இருக்கிறத பார்த்துட்டு Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, இதுதான் நல்ல ஐடியா, சிசிடிவி கேமரா இருக்கு, கண்டிப்பா இவங்க வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். முதல்ல இங்க இருந்து சிவில் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவில் ஒர்க்லாம் வந்து Kaveri பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி அந்த பசுபதி இருக்கிற வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கு வராங்க. Kaveri இருந்துகிட்டு வீட்டுல யாருங்க இருக்கீங்க, கொஞ்சம் வெளியில வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஒருத்தவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம், மேடம் மேடம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் வேணும், எனக்கு இந்த சிசிடிவி கேமரால வீடியோ மட்டும் நான் பார்க்கணும் மேடம், ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க மேடம், என் ஹஸ்பண்ட் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, ஆனா போலீஸ் வந்துட்டு என் ஹஸ்பண்டை தேடிட்டு இருக்கு, நான் கண்டிப்பா ஆதாரத்தை நிரூபிச்சா மட்டும்தான் அந்த போலீஸ் வந்து என் ஹஸ்பண்ட் மேல தப்பே இல்லைன்னு ப்ரூஃப் பண்ண முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது மேடம், ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? அந்த லேடியுமே வந்துட்டு ஒத்துக்கிட்டதுனால Kaveri இங்க இருந்து போயிட்டு அந்த வீடியோ நடந்தது எல்லாத்தையுமே வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ மொட்டை மாடியில நின்று எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்போ பசுபதியும் வெண்ணிலா அவங்க மாமா ராகினி எல்லாருமே மேலே நின்று தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவன் தான் வந்து ஏதோ ஒரு வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மேல இருந்து கீழே தள்ளி விட்டதை பார்த்துட்டு Kaveri வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri வந்து அந்த வீடியோலாம் பார்த்ததுக்கு அப்புறம், மேடம் நான் இதை மட்டும் நான் என்னோட பென்ட்ரைவ்ல ஏற்றிக்கிறேனே, அப்பதான் நான் போலீஸ்கிட்ட காமிக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால காவேரியுமே பென்ட்ரைவ்ல ஏற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடுறாங்க. Kaveri வந்து ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் Vijay க்கு கால் பண்ணுறாங்க.
நான் வந்துட்டு சிவில் ஒர்க்கை பார்க்க போயிருந்தேன், அங்கே வந்து நான் ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வர முடியுமா, ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் கண்ணில் கீது மாட்டிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Vijay வந்துட்டு குமரன் கிட்டேயும் நிவின் கிட்டேயும் சொல்லிட்டு, நான் ஆஃபீஸ் வரைக்கும் என்னை வந்து Kaveri கூப்பிட்டுருக்குறா, ஏதோ வீடியோலாம் கிடச்சிருக்குதாமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது குமரனும் நிவினும் அப்போ நாங்களும் வரோம், நீங்கள் தனியாக போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. Kaveri வந்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கிட்டையுமே போட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே Vijay, குமரன், நிவின் எல்லாருமே வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க.
குமரன்
குமரன் இருந்துகிட்டு, அன்னைக்கு வந்து அந்த பசுபதி இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தான், இதை தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன், அந்த வெண்ணிலா மாமாவை எப்படி தெரியுமா மிரட்டினா, மட்டும் இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டயாவது சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கிறவன் யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினா.
நீ
அதனால தான் வெண்ணிலா அவங்க மாமாவும் வந்துட்டு யார்கிட்டயுமே உண்மை சொல்லலை, வெண்ணிலா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
Vijay
வந்துட்டு இந்த ஒரு ஆதாரம் போதும் Kaveri, எப்படியோ இந்த வீடியோவை கண்டுபிடிச்சி எடுத்திய, இப்போ உடனே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த வீடியோவை காமிச்சோம் அப்படின்னா பசுபதியை அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
அந்த
டைம்ல குமரன் இருந்துகிட்டு, ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, நாங்களும் வரோம், என்னோட கடையும் சேர்த்து எல்லாம் நொறுக்கி போட்டான்ல, கண்டிப்பா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும், அதுவும் இல்லாம என்னோட போனையும் அடிச்சு நொறுக்கிட்டான்ல, வந்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் அங்கேருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன், நிவின், Vijay, Kaveri எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க.
நான் Kaveri
Kaveri போயிட்டு அந்த வீடியோவை போலீஸ் கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்ததும் போலீஸ்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. சாரிங்க சார், நான் வந்து உங்க மேலே தப்பாக ஒரு இது சொல்லிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
Vijay
Vijay இருந்துக்கிட்டு, சார் இதுக்கு முன்னாடியும் இப்படி தான் நடந்துச்சு, பசுபதி மேலே தப்பு இருக்கும்போது நீங்கள் என்னை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, அப்போவே நான் சொன்னேன், ஆனால் திருப்பியும் நீங்கள் என்னை தான் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தேடிட்டு இருந்தீங்க, எப்படி சார் அவன் சொன்னால் மட்டும் அவன் பேச்சை கேட்டு நீங்கள் வந்து என்னை தேடிட்டு இருந்தீங்க, அதே தான் நானும் உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் அந்த பேச்சு கேட்காம என்னையவே தானே திருப்பியும் வந்து தேடிட்டு இருந்தீங்க.
Vijay
வந்து தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த வக்கீல்லாம் வேண்டாங்க தாத்தா, நாங்கள் ஆதாரத்தையே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே தாத்தாவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம்.
Vijay.
விஜயோட அடுத்த கட்ட முடிவு என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.